Taste Daily.
பெண்கள் முன்னேற்றம், சமூக வளர்ச்சி என பெயரளவில் பேசி அரசியல் செய்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அதை நடைமுறைப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கும் EERAM RAJENDRAN சற்று மாறுபட்ட சமூக அரசியல் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். puducherry முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த congress பொறுப்பாளர் தான் EERAM RAJENDRAN. congress பொறுப்பாளர் என்பதை விட முத்தியால்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் என்றே அடையாளப்படுத்துகிறார்கள் அப்பகுதி மக்கள். இன்று பெயரளவில் அழைக்கிறார்கள், நாளை அதுவே அடையாளமாகும் என உறுதியோடு பயணிக்கிறார்கள் puducherry congress கட்சியின் அரசியல் ஆளுமைகள். இப்படி வெகுவாக மக்கள் மற்றும் congress கட்சியின் பாராட்டை பெற்ற EERAM RAJENDRAN Muthialpet தொகுதியின் பெண்கள் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அப்பகுதி பெண்களுக்கான முன்னேற்றத்திற்காக அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிபெண்டன்சி லைஃப் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அப்பா கூட வாழ்வீங்க, அப்புறம் கணவனோட அனுசரணையில் வாழ்வீங்க, அதுக்கப்புறம் குழந்தைங்களோட அனுசரணையில் இருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் தனியாக நீங்களே உங்களோட வாழ்க்கையை முடிவு பண்ணணும்.
பொதுவாகவே அழகு கலை பயிற்சி என்பது இக்காலகட்டத்தில் பலருக்கும் கனவாகவே இருக்கும். காரணம், அதற்கு பெறப்படும் கட்டணம் சாமானிய குடும்பத்தால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு பெரும் தொகையை கொண்டது. பல பெண்களின் நிறைவேறாத ஆசைகளில் இந்த அழகு கலை பயிற்சியும் ஒன்று. ஆனால் அந்த சுமைகளை தன் தோளில் ஏற்றிக்கொண்டு தனது தொகுதிக்குட்பட்ட தகுதியான பெண்களை தேர்வு செய்து அவர்களின் ஆர்வத்தையும் திறமையையும் கண்டறிந்து அவர்களுக்கு இலவச பயிற்சி கொடுத்து 40 லட்சம் ரூபாய்க்கு மேல் பயிற்சி கட்டணத்தை தானே ஏற்று இன்று 42 பெண்கள் யாருடைய உதவியும் இன்றி சொந்த காலில் நிற்க வைத்த பெருமையை சேர்த்திருக்கிறார் EERAM RAJENDRAN. பெயருக்கு ஏதாவது உதவி செய்தோம், அதை சமூக வலைதளங்களில் பரப்பினோம் என்றில்லாமல், சகோதரிகளே உங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஒவ்வொரு முறையும் பெண்களுக்கு நினைவூட்ட தவறுவதில்லை.
இவ்வளவு பெரிய வாய்ப்பை எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும் எங்க மேம் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் எங்களுடைய மாணவர்கள் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுவே இன்று 42 அழகு கலை வல்லுநரை உருவாக்கியுள்ளது. மேலும் பயிற்சியின் முடிவில் அவர்களுக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற சான்றிதழும் அழகு கலை கருவிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு அது கூடுதல் உத்வேகத்தையும் அளித்துள்ளது. பெண்களின் சுய முன்னேற்றம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை இச்சமூகத்தின் முன்பாக வைத்திருக்கும் ஈரம் ராஜேந்திரனை நோக்கி பயிற்சி பெற்ற பெண்கள் கண்ணீர் மல்க நன்றி கூறிய காட்சிகள் அதற்கு சிறந்த சாட்சி. இந்நிகழ்ச்சியில் puducherry முன்னாள் முதல்வர் திரு we. Narayanasamy, புதுச்சேரியின் பாராளுமன்ற உறுப்பினர் congress கட்சி தலைவர் திரு we. Vaithilingam, Puducherry முன்னாள் congress தலைவர் திரு ஏ.வி. சுப்பிரமணியன், puducherry முன்னாள் அமைச்சர் திரு எம். கந்தசாமி, puducherry congress துணைத் தலைவர் திரு பி.கே. தேவதாஸ் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பெண்கள் மேம்பாட்டிற்கு ஆதரவு கரம் நீட்டினர்.